என் அன்பு நண்பர்களே, எனது Cradle to Cremation YouTube சேனலுக்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இருட்டில் உணவை கண்டுபிடிப்பது என்பது இயற்கையின் மிகச் சிக்கலான வேலைகளில் ஒன்றாகும். ஆனால் இந்த சிக்கலான சூழ்நிலையில் ஒரு பிரம்மாண்டமான திறமை கொண்ட பறக்கும் நில நடமாடி உயிரினம் வௌவால்கள் தங்களின் அசாதாரண உள்வணிக சக்தியால், அதாவது மிக திறமையாக உணவை தேடுகின்றன. வௌவால்கள் இரவில் நடக்கும் வாழ்க்கையின் மூடப்பட்ட மேடையில் ஒளியின் பிரதிபலிப்பை பயன்படுத்தி தங்களை வழிநடத்தி கொண்டு விலங்குகளை வேட்டையாடுகின்றன. இவை சாதாரணமான புவிசார் அடையாளம் கண்டறியும் திறன் அல்ல. இது கணிதத்தின் மிக முக்கியமான கோட்பாடுகளில் ஒன்றான கோயாஸ் தியரியுடன் நெருங்கிய உறவு கொண்டது. இந்தியாவிலேயே நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட வௌவால் இனங்கள் காணப்படுகின்றன. அவை சுற்றுச்சூழலுக்கு அவசியமான பூச்சி கட்டுப்பாடு, மலர் மத்தியில் தூள் பரவல் போன்ற சேவைகளை செய்கின்றன. இருப்பினும் அவை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பல இடங்களில் அழிக்கப்படுகின்றன. இந்த யூடியூப் மூலம் வௌவால்களின் உண்மை இயல்பையும் அதன் கணித உள் செயலாக்கத்தையும் இந்தியாவிலுள்ள வௌவால்களின் பல்வேறு இனங்கள் மற்றும் பாதுகாப்பு தேவைகளை பற்றியும் விளக்க இந்த யூடியூபில் முயற்சிக்கின்றேன். வௌவால்கள் உயர் அதிர்வெண் ஒலியை வெளியிட்டு அது சுற்றியுள்ள பொருட்களில் மோதும் பொழுது பிரதிபலிப்பு ஏற்படுகிறது. அந்த பிரதிபலிப்பு திரும்ப வரும் தருணத்தில் வௌவால்கள் அந்த ஒலியை அனுகூலமாக பகுப்பாய்வு செய்து பொருள்களின் அளவு, வடிவம், தூரம் மற்றும் இயக்கம் போன்றவற்றை நிர்ணயிக்கின்றன. இந்த உயிரியல் சோனார் முறை ஒளியற்ற இருளிலும் அவற்றை பாதுகாக்க பறந்து உணவை வேட்டையாடச் செய்கிறது.
ஒவ்வொரு இனத்திற்கும் அதன் வாழ்விடம் மற்றும் இரையினை பொறுத்து தனித்துவமான ஒலிமுறை உள்ளது. இது இயற்கையின் மிகச்சிறந்த அற்புதங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்தியாவிலே நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட வௌவால் இனங்கள் காணப்படுகின்றன. பெரிய இந்திய பறக்கும் நரி முதல் சிறிய பிபிஸ்ட்ரல் வகை வௌவால்கள் வரை பல வகையான வடிவங்களில், அளவுகளில், நடத்தை போக்குகளில் இவை காணப்படுகின்றன. இவை மலர்களுக்கு மகரந்தத்தை கொண்டு செலுத்தும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும் பாதுகாவலர்களாகவும் உள்ளனர். இலைமூக்கு வௌவால்கள் அவற்றின் முக அமைப்புகளை மிகவும் நுட்பமான ஒலி வழி உயர்வுக்கு பயன்படுத்துகின்றன. இலித்தலை வௌவால்கள் வறண்ட சூழல்களில் வாழ்வதற்காக தனித்துவமான வால் அமைப்புடன் உள்ளன. இவ்வாறு ஒவ்வொரு இனமும் பருவநிலை மற்றும் சுற்றுப்புற சூழலுக்கு ஏற்ப தனித்துவ பங்களிப்பை செய்கின்றன. இந்தியாவில் உள்ள வௌவால்கள் பலவிதமான சூழல்களில் வாழக்கூடியவை. இமயமலை குகைகள், ஆழமான காடுகள், மேங்க்ரூவ் பகுதிகள், வறண்ட பாலைவனங்கள் மற்றும் நெரிசலான நகரங்களிலும் கூட இவை வாழ்கின்றன. குகைகள் வௌவால்களுக்கு நிலையான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை வழங்கி பெரிய கூட்டமாக வாழ்வதற்கான இடமாக உள்ளன. நகரங்களில் தெரு விளக்குகளுக்கு அருகிலுள்ள பூச்சிகளை உணவாக கொண்டு இவை வாழ்கின்றன. பழமையான கோவில்கள் மற்றும் காலியான கட்டிடங்களிலும் இவை தங்குகின்றன. இவ்வாறு வௌவால்களின் பரந்த பரவல் அவை எவ்வளவு வான்வழியாக வாழக்கூடியவை என்பதை காட்டுகின்றது. ஆனால் மனிதர் ஏற்படுத்தும் சூழலியல் பாதிப்புகள் அவற்றின் வாழ்விற்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கின்றன. வௌவால்கள் உணவை தேடும் பொழுது சீரற்ற முறையில் பறப்பதில்லை. அவை கோயாஸ் தியரி எனப்படும் கணித கோட்பாட்டை ஒத்த ஒரு உள்வாங்கிய உத்தியை பயன்படுத்துகின்றன. குறிப்பாக லீவி பயண முறை. இது குறுகிய இடைவெளியில் அடிக்கடி நகர்வதுடன் சில நேரங்களில் தொலை தூரமாக பறப்பதையும் உள்ளடக்கியது. இந்த உத்தி உணவு சிதறியுள்ள அல்லது மிகவும் குறைவான உள்ள சூழலில் உணவை கண்டுபிடிக்க உதவுகின்றது.
பல ஆய்வுகள் வௌவால்கள் இயற்கையாகவே இந்த விதமான தேடல் முறையை பின்பற்றுகின்றன என்பதை காட்டுகின்றன. இது கணித ரீதியாக சிறந்த தேர்கிறது என்பதை வெகு காலத்திற்கு முன்பே கண்டுபிடித்தது கண்டுபிடித்துவிட்டது என்பது மிக மிக சிறப்பு. வௌவால்களின் மூளை மிக நுண்ணிய ஒளி தகவல்களை செயல்படுத்தும் திறன் கொண்டது. ஃபேஸ் லாக்கிங் எனப்படும் முறை மூலம் ஒலிக்கழிவுகளின் அலை நேரத்துடன் தங்கள் நரம்புகள் ஒத்திசைக்கின்றன. இதன் மூலம் பிரதிபலிக்கும் ஒலிகளின் மிகச்சிறிய வித்தியாசங்கள் நானோ வினாடிகள் அளவில் கூட வௌவால்களால் உணர முடிகின்றது. இது இரையையும் சூழலிலுள்ள பொருட்களையும் தெளிவாக பிரிக்க உதவுகின்றது. இந்த செயல்முறை வௌவால் மூளையின் உள்ளமைப்பில் காணப்படும் கோயாஸ் போன்ற சீரற்ற நரம்பியல் இயக்கங்களால் இயக்கப்படுகின்றது. வௌவால்கள் சுற்றுச்சூழல் சமநிலையை தக்க வைத்துக் கொள்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பூச்சி உணவாக கொண்டவைகள் கொசு, வண்டுகள், பஞ்சக்கீடுகள் போன்றவற்றை உண்டுவிடுகின்றன. இதனால் விஷம் கொண்ட பூச்சிக்கொல்லிகள் தேவையற்றதாகிவிடுகிறது. பழங்களை உண்ணும் வௌவால்கள் வாழை, மா, கொய்யா போன்ற மலர்களுக்கு மகரந்த சேர்க்கை நடத்துகின்றன. விதை பரவலுக்கும் இவை பெரிதும் உதவுகின்றன. வௌவால்கள் இல்லாமல் சில எக்கோசிஸ்டங்கள் முற்றிலும் அழிந்துவிடும். மேலும் வௌவால்களின் கழிவுகள், குவானோ எனப்படும் ஒரு கழிவு, ஒரு சிறந்த இயற்கை உரமாகவும் பயன்படுகின்றது. இவை சுற்றுச்சூழலுக்கு மிக முக்கியமான பங்கு வகித்தாலும் வௌவால்கள் பல்வேறு அபாயங்களுக்கு உள்ளாகின்றன. நகரமயமாக்கம் வௌவால்களின் இயற்கை உறைவிடங்களை அழிக்கின்றது. அதிகமான பூச்சிக்கொல்லி பயன்பாடு அவற்றின் உணவாக இருக்கும் பூச்சிகளை அழிக்கின்றது. தவறான நம்பிக்கைகள் வௌவால்கள் தீயவை என்ற அச்சத்தை உருவாக்கி அவற்றை திட்டமிட்டு அழிக்க தூண்டுகின்றன. வனநாசம் பழங்களை உண்ணும் வௌவால்களின் வாழ்விடங்களை களைகிறது. சில இடங்களில் இறைச்சிக்காகவும் மரபு வைத்தியத்திற்காகவும் வௌவால்கள் வேட்டையாடப்படுகின்றன. இதனால் பல இனங்கள் ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன.
இந்தியாவில் வௌவால்களின் சுற்றுச்சூழலை ஆராய்ச்சியாளர்கள் உள்ளனர். மகாராஷ்டிராவின் பீமாசங்கர் வனவிலங்கு சரணாலயம் மற்றும் கேரளாவின் சைலண்ட் வேலி போன்ற இடங்களில் அரிய வகை வௌவால்கள் வாழ்கின்றன. BatConservation India ட்ரஸ்ட் போன்ற தன்னார்வ அமைப்புகள் ஆராய்ச்சி, கல்வி மூலமாக விழிப்புணர்வை உண்டாக்குகின்றன. குகைகள் மற்றும் கோவில்கள் அருகே உள்ள சமூகங்களில் அடிப்படையிலான பாதுகாப்பு முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுத்துள்ளன. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தில் அதிகமான வௌவால் இனங்களை சேர்க்கும் ஆலோசனைகள் நடந்து வருகின்றன. பள்ளிகளில் விழிப்புணர்வு திட்டங்கள் மற்றும் குடிமக்கள் திட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. இதனால் வௌவால்கள் ஒரு தொல்லையாக இல்லாமல் ஒரு சூழலியல் பாதுகாவலராக பாராட்டப்படுகின்றன. மேலும் ஜுவலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா பல இடங்களில் வௌவால்கள் போன்ற உயிரினங்களை ஆராய்ச்சி செய்து வருகின்றன. வௌவால்களின் ஒலி வழிநடத்தும் திறமை சோனார் மற்றும் ரேடார் முறையை உருவாக்குவதற்கு தூண்டுதல் அளித்துள்ளது. வௌவால்களைப் போன்று அடர்ந்த இடங்களிலும் பறக்கக்கூடிய ட்ரோன்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. வௌவால்களின் வேட்டையாட்டு நுட்பங்களை அடிப்படையாக கொண்ட அல்கோரிதம்கள், செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக்ஸ் பயன்படுத்தப்படுகின்றன. லெவி பயண கோட்பாடு தரவுகள் அகழ்வு மற்றும் பேரழிவுகளில் உயிர்வாழ்வாளர் தேடலில் பயன்படுகின்றது. பங்குச்சந்தை போல் இயக்கங்களை புரிந்து கொள்வதற்கும் வௌவால்களைப் போல செயல்படும் முறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. வௌவால்களின் சீரற்ற நரம்பியல் மாதிரிகள் தற்பொழுது மனித மூளை இயந்திர இணைப்புகள் தொடர்பாக ஆராய்ச்சிகளுக்கு தூண்டுதல் அளிக்கின்றன. கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இயற்கையால் வடிவமைக்கப்பட்ட இவ்வியல் சூழலியல் மேதை திறமைகள் இன்று மனித தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு தூணாக இருக்கின்றன. வௌவால்களின் வாழ்விடங்களை பாதுகாப்பதன் மூலம் நாம் அவற்றை காக்க முடியும். குகைகள், மரங்கள் மற்றும் காலியாக இருக்கும் கட்டடங்கள் முக்கியமானவை.
ரசாயன பூச்சிக்கொல்லிகளை தவிர்த்து கரிம வேளாண்மையை ஆதரிக்க வேண்டும். வௌவால்கள் அபாயகரமானவை அல்ல என்பதையும் அவை தூய்மையானவை எனவும் பிறருக்கு தெரிவிக்க வேண்டும். மாணவர்களை வௌவால் பார்வை நிகழ்வுகள் மற்றும் ஆய்வுகளில் ஈடுபட ஊக்கமளிக்க வேண்டும். வௌவால் இனங்களை பாதுகாக்க வலுவான சட்டங்களை வலியுறுத்த வேண்டும். தோட்டங்கள் மற்றும் பண்ணைகளில் வௌவால் வீடுகளை அமைக்க வேண்டும். நாம் வௌவால்களை புரிந்து கொண்டு மதிப்புமிக்க பார்வையில் காணத் தொடங்கினால் அவற்றின் உயிர் வாழ்வும் நமது சுற்றுச்சூழலியலின் நலமும் உறுதி செய்யப்படும். பயத்துடன் அல்ல, நன்றியுடன். வௌவால்கள் என்பது இரவில் மட்டுமே செயல்படும் உயிரினங்கள் அல்ல. அவை இயற்கையின் கணித மேதைகள். கேயாஸ் தியரி போன்ற கோட்பாடுகளால் வழிநடத்தப்படும் அவற்றின் வேட்டையாடும் திறமைகள், சக்தி சேமிப்பு பாணிகள், உணர்ச்சி ஒத்திசைவுகள் ஆகியவை அவற்றின் நீண்டகால வாழ்வை மட்டுமல்ல, மனித அறிவியலுக்கும் ஊக்கம் அளிக்கின்றன. இந்தியாவில் காணப்படும் வௌவால்கள் பூச்சி கட்டுப்பாடு, மலர் தூள் பரவல், காடுகளை வாழ்வூட்டல் என சுற்றுச்சூழல் பராமரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் தவறான புரிதல்களால் அவை அழிக்கப்படுகின்றன. இப்பொழுது நாம் அவற்றை பாதுகாக்கும் நேரம் வந்துவிட்டது. வௌவால்களை பாதுகாப்பது என்பது உயிர் ஒரு உயிரினத்தையே அல்ல, நம்மை சுற்றியுள்ள முழு சூழலியலையும் பாதுகாப்பதாகும். இரவில் ஒருவேளை நீங்கள் ஒரு சின்ன நிழலை பார்க்கிறீர்கள் என்றால் அது வெறும் வௌவால் அல்ல, அது இயற்கையின் கணித மேதை. என்னுடைய Cradle to Cremation YouTube சேனலை நீங்கள் பார்த்ததற்கு மிக்க நன்றி. பேட்ஸ் ஆஃப் இந்தியா பற்றி ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸை பயன்படுத்தி என்னிடம் கேளுங்கள். அடுத்த முறை இந்தியாவின் வேறு சில சுவாரஸ்யமான விலங்குகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.